ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சனி பகவானினால் ஏற்படும் தாக்கம் குறைய வழிபாடு எப்படி செய்வது அப்படின்றத பார்க்கலாம். நிலைவாசலில் ஏற்ற வேண்டிய ஒரு விளக்கு பரிகாரம் தான் இது. பெரும்பாலும் அந்த காலத்தில் எல்லாரும் வீட்டுக்கு வெளியே வந்து விலைவாசலில் வந்து முக்கோண வடிவில் ஒரு மாடம் அமைத்திருப்பார்கள். அந்த மாடத்தில் வந்து மாலை 6 மணி ஆகிவிட்டால் வந்து விளக்கு எரிய தொடங்கிவிடும். ஏனென்று சொன்னால் இருள் சூழக்கூடிய நேரம்தான் சனி பகவானுக்கு உரிய நேரமாக சொல்லப்படுகிறது. சனி பகவானுக்கு உரிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தில் வடிவம் முக்கோணம். முன்னோர்கள் வந்து சனி பகவானின் தாக்கம் குறைவாக இருந்ததுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், அவர்கள் வந்து நிலைவாசலில் வந்து முக்கோண வடிவில் இருக்கக்கூடிய மாடத்தில் வந்து மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்கிறது ஒன்று தான் அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய வீட்டு வாசலில் முக்கோண மாடம் இல்லைன்னு சொன்னால் நிலைவாசலில் வந்து மாலை நேரத்தில் விளக்கேற்றக்கூடிய வழக்கம் மறைந்து போய்விட்டது. உங்களுடைய வீட்டில் நிலைவாசலில் முக்கோணத்தில் வந்து மாடம் இல்லை என்றாலும் பரவாயில்லை, ஒரு மரப்பலகையை கொண்டு வந்து முக்கோண வடிவில் மாடம் போல தயார் செய்து சுவற்றில் அடித்து வைத்து விடுங்கள். அந்த மாடத்துக்கு உள்ளே மாலை 6 மணிக்கு வந்து விளக்கேற்றி வைத்து விட்டு குலதெய்வத்தை நினைத்து வந்து பிரார்த்தனை செய்து கொண்டால் உங்களுடைய குடும்பத்தில் பெருசாக எந்த கஷ்டமும் நஷ்டமும் வராது அப்படின்னு சொல்லிக்கிறேன். இது நிதர்சனமான உண்மை. நம்பிக்கை உள்ளவர்கள் பின்பற்றி பாருங்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைகள் கூட சாதாரணமாக சரியாகிடும். லட்ச ரூபாய் கொடுத்து வந்து கோமம் செய்து சரி செய்ய முடியாத பிரச்சனைகள் கூட வந்து சுலபமாக சரி செய்யக்கூடிய ஒரு சக்தி இந்த விளக்கு வழிபாட்டில் இருக்கிறது. நம்பிக்கை இருந்தால் நீங்களும் இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளலாம். தொடர்ந்து இது போல் வந்து விளக்கை 3 மாதங்கள் ஏற்றி பாருங்கள். உங்களுடைய வித்தியாசம் வந்து உங்களுக்கு தெரிந்துவிடும். இந்த விளக்கை ஏற்றுவதன் மூலமாக எந்த ஒரு நஷ்டமும் உங்களுக்கு ஏற்பட போவதில்லை. உண்மையிலேயே உங்களோட வாழ்க்கை வந்து செழிப்பாக இருக்கும் அப்படின்னு கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.